வணக்கம் நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனமான எம்என்சி இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்தில் இருக்க வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இருங்காட்டுக்கோட்டை நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் இந்த லொக்கேஷனில் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கு யார் யாருன்னா இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல், ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் என்ன படிச்சிருந்தால் இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, 10th படித்தவங்க, 12th, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2018 பேஜ்லேருந்து 2023 வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் என்ன ரோல் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நாப்ஸ் ட்ரைனரில் தான் எடுத்துகிட்ருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் இந்த நிறுவனத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த குறிப்பிட்ட ஒரு 65 கிலோமீட்டர் சரௌண்டிங் டிரான்ஸ்போர்ட் கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்துலேயே உங்களுக்கு கேண்டீன் வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதில் இன்னொன்று இம்பார்ட்டன்ட் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாப் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து அவங்க பெர்மனெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 14,321 ரூபா உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க, இன்க்ளூடிங் அட்டண்டன்ஸ் அலோன்ஸ் சேர்த்து. இது போக உங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் உங்களுடைய சேலரி இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லி ஒரு ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஜாப் நேச்சர் பொறுத்த வரைக்கும் CNC machine operator, cylinder assembly இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்டில் தான் நீங்கள் கீழே ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்துலேருந்து எந்தெந்த ஏரியாவுக்குன்னா டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், திருவள்ளூர், பூந்தமல்லி, அம்பத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம் இந்த ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்கள் இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொண்டு போகிற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய mark sheet, photo, bank passbook, Aadhaar card, resume இது எல்லாமே போகிறப்ப கொண்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப சேஃப்டி ஷூ கன்ஃபார்மாக போட்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கீழே ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ க்ளியர் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெர்மனெண்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்து கன்வெர்ட் பண்ணுவாங்க. அதனால் உங்கள் வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.